அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். மார்கழி மாதம் 26ஆம் நாள் திருப்பாவை திருவெம்பாவை பாசுரத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களின் வாழ்வில் பகவானின் அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கும். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டிலேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலென வண்ணத்து உன் பாஞ்சஜன்னியமே போல்வன சங்குகள் பொய்ப்பாடு உடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். அதாவது கண்ணன் ராஜசிங்கம் போல சிம்மாசனத்தில் வீற்றிருந்து, பெண்களே நீங்கள் பறை என்று சொல்லி வேறொன்றையும் வேண்டுகிறீர்களா, அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று பெண்களை நோக்கி கேட்கிறார். பகவானுக்கு தெரியும் கோபியர்கள் யாரை கேட்கப் போகிறார்கள். கண்ணனை விட அவங்களுக்கு வேற எதுவும் கேட்க போகிறாங்களா? கண்டிப்பாக கிடையாது என்பது அவருக்கே தெரியும். இருந்தாலும் நமக்கு தெரியப்படுத்துவதற்காக கேட்கிறாள் பெருமாள். அதற்கு பெண்கள் சொல்லும் பாசுரம்தான் இது. நாராயணன், பரமன், தேவாதி தேவன் என்றெல்லாம் அழைத்தார்கள். அந்த பெயர்களெல்லாம் பகவானுடைய பரத்துவம் என்ற மேலான நிலைமையை சுட்டி காட்டின. ஆனால் இப்போது கண்ணனுடைய எளிமையும் காதலுமே இப்போது இவர்களை அழைக்கச் செய்துள்ளது. திருமாலே, மணிவண்ணனே, ஆலிலை மேல் பள்ளி கொள்பவனே, மார்கழி நீராடுவதற்காக பெரியவர்கள் செய்யும் முறைமைகளில் வேண்டியவற்றை கேட்பாயானால் அவற்றை சொல்கிறோம். உலகம் நடுங்கும்படி ஒலிப்பதும் பால் போன்ற வெண்மை நிறம் உடையதுமான உன் பாஞ்சஜன்யம் என்னும் சங்கை போன்ற சங்குகளும் பெருமையுடைய பறைகளும் திருப்பல்லாண்டு இசைப்பவர்களும் மங்களமான அழகிய விளக்குகளையும் கொடிகளையும் விதானங்களையும் எங்களுக்கு கொடுத்து அருள் செய்வாயாக என்று அடுக்கிக் கொண்டே போகிறார்கள். இவையெல்லாம் கண்ணன் அருள் கூர்ந்து தர வேண்டும் என்கிறார்கள். இதெல்லாம் உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக கேட்குறாங்க? இல்லை, எல்லாமே பகவானுடைய புகழையும் பெருமையும் பறைசாற்றுவதற்காகத்தான் அவர்கள் கேட்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பகவானிடம் பொன் வேண்டும் பொருள் வேண்டும் என்று கேட்டால், நாம் அனுபவிப்பதற்காக கேட்டோம் என்றால் அதனுடைய சேர்த்து கவலையும் வரும், கண்காணிப்பும் வரும். ஆனால் பகவானிடமிருந்து பெற்று அடுத்தவர்களுக்கு தேவைப்படுபவர்களுக்கு தேவையான நேரத்தில் செய்ய நாம் பணித்தால் அது பகவானுடைய அனுகிரகம்.
அதுபோல் எனக்கு வேண்டும் என்று கோபியர்கள் கேட்கிறார்கள். பூவை பூவண்ணா, நீ சீரிய சிங்காசனத்தில் யாம் வந்த காரியம் ஆராய்ந்து கேள். இன்று இவர்கள் கேட்டதற்கேற்ப அவனும் தன் நடையழகை காட்டி நடந்து வந்து சிங்காசனத்தில் அமர்ந்து, பெண்களே நீங்கள் வந்த காரியம் என எனக் கேட்கிறான். இந்த பாட்டில் நோன்புக்கு தேவையான உபகரணங்களை எல்லாம் அவர்கள் கண்ணனிடம் யாசிக்கிறார்கள். நோன்புக்கு என்னங்க தேவை? இது வேணும் அது வேணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. சும்மா அதெல்லாம் கேட்குறதெல்லாம் புறப்பொருள். அவங்க கேட்குறது பூரா பகவானுடைய அனுகிரகம் மட்டும்தான். நீங்கள் வளைச்சி வளைச்சி நீங்கள் பாருங்கள். 25 பாசுரங்கள் பாடியாச்சு. 25 பாசுரங்கள்லையும் சொல்லியிருப்பது பூரா நினதருள் ஒன்று எனக்கு போதும், நினது கடைக்கண் பார்வை எனக்கு போதும், உன் பாத கமலம் எனக்கு போதும். இதைத்தான் வேண்டியிருப்போம். அவன் பாத கமலத்தை நாம் சரணடையும் போது நமக்கு ஏதுங்க கோபம், நமக்கு ஏதுங்க காமம், நமக்கு ஏங்க குரோதம், நமக்கு ஏங்க வஞ்சம், இதெல்லாம் நமக்கு இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. அது எப்போ வேணும்? அவனுடைய பாதத்தை நாம் இறுக பற்றி கொள்ள வேண்டும். இப்போ திருவெம்பாவையில் மாணிக்க வாசகர் என்ன சொல்லலான்னு கேட்கலாம் வாங்க. பரப்பர வீட்டிலிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை அறுத்து வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்பொரு கன்னியர் மாடத்து இயல்பில் வணங்குகின்றார். அணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை சிவபெருமானே, இப்பிறப்பறுத்து எம்மை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமானே சிவபெருமானே என்று வேண்டுகிறார்கள். இப்போ திருவெம்பாவையில் என்ன சொல்கிறாங்கன்னா, போதும்பா எனக்கு இப்பிறவி, உன்னிடம் என்னை சேர்த்துக்கொள். உண்மைதானங்க அது, அதுதானங்க வேணும். படுத்தோம் எடுத்தோம் என்று சொல்லுவாங்க பாருங்களேன். அது யாருக்கு அமையும்? பகவானுடைய ஆசீர் இருந்தால் மட்டுமே முடியும். அது வரைக்கும் ஐம்புலன்களையும் ஒடுக்கி உன்னை உணர்கின்ற நிலையில் உள்ள உன் அடியவர்கள் பந்தமாகிய கட்டுக்களை அறுத்தவர்களாகிய உன்னை வணங்க வந்துள்ளனர். அவர்கள் பலரும் மையணிந்த பெண்களைப் போல் தங்களை கருதி உன்னை வணங்குகின்றார்கள். உமையாகிய பெண்ணின் மணவாளா, சிவந்த தாமரை மலர்கள் கண் விழிப்பது போல தங்கள் இதழ்களை விரிக்கின்ற குளிர்ந்த வயல்களை உடைய திருப்பெருந்துறை சிவபெருமானே, எங்கள் பிறப்பினை அறுத்து எமை ஆட்கொண்டருளும் சிவபெருமானே, பள்ளி எழுந்தருளுக என்று வேண்டுகிறார் மாணிக்க வாசகர். எவ்வளோ பெருசாக வேண்டிகிட்டு இருக்காரு பாருங்களேன். பொன் வேண்டேன் பொருள் வேண்டேன் எதுவும் வேண்டாம்டா, உன் முன்னாடி எனக்கு என்ன வேண்டும்? உன் அருள் மட்டும்தான் வேணும். உன் அருள் இருந்தாலே நாங்கள் வாழ்க்கையில் ஒளிமயமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
அதுதான் நம்ம சொல்கிறதும் என்று கூறி ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் என் இறைவா போற்றி போற்றி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.